இந்த நரிக்குறவர் காலனியில் இருக்கிற ஒரு அழகான கோவிலுக்கு சுவாமி வந்து வேலு படங்க எல்லாமே எடுத்துட்டு வந்திருக்காரு. பாருங்க, பாம்பன் சுவாமி. ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நல்லா கொண்டு வாங்க, சந்தனம்லாம் வைங்க.
பாருங்க, நம்ம சுவாமி மலேசியால இருந்து வந்துட்டு இங்க திருச்சியில திருச்சிராப்பள்ளியில பாருங்க பாம்பன் சுவாமியோடைய படங்கள் எல்லாம் வந்து இங்க வைத்து எல்லாருக்கும் வழிபடுறதுக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்.
கொஞ்சம் மறைக்காதீங்க.
பாருங்க, வேலு, வேலும் மயிலும் துணை, சூலம், அடா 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 அடா, சூலம் வேலு மயில். அவருக்கு பாருங்க எவ்வளவு பெரிய மனசு பாருங்க. அங்கிருந்து வந்து சென்னையில உள்ள பாம்பன் சுவாமி கோவிலுக்கும் வந்து போயிட்டு வந்தாரு. அங்கேயும் அன்னதானம் எல்லாம் பண்ணியிருக்காரு. இப்ப வந்து அவருக்கு வந்து இந்த நரிக்குறவர் மக்களுக்கு வந்து சைவ சாப்பாடு என்ன ஒரு
தேவராயநேரி ஊர் பேர் தேவராயநேரி. தேவராயநேரி.
தேவராயநேரி, இந்த இடம் பேர் வந்து திருச்சியில தேவராயநேரி. இங்க வந்துட்டு இந்த ஜனங்களை வந்து போன சென்ற வருடம் 2024 வந்தாரு. திருப்பி 2025லயே வந்தாரு. வந்துட்டு பார்த்துட்டு அவருக்கு வந்து ரொம்ப மனசுக்கு பிடிச்சி போச்சு. அதனால இங்க வந்து இந்த தேவராயநேரியில உள்ள நரிக்குறவர் மக்களுக்கு இங்க வந்து சிறந்த முறையில அன்னதானம் செய்ய வேண்டும் என்று அவருக்கு ஒரு விருப்பம். அது மட்டும் இல்லாமல் பாம்பன் சுவாமி படங்களையும் முருகர் பாருங்க, அவர் பாருங்க சந்தனம்லாம் வைக்கிறாரு.
ஏய் சார் போ, வீடியோ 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 வீடியோ. சாமி அவர் பேர் என்ன? இந்த சாமி பேர்
பாம்பன் சுவாமி.
பாம்பன் சாமி
இவர் வந்து பாம்பன் சுவாமி அடியார், மலேசியால இருந்து வந்திருக்காரு.
அடியார்.
இரண்டு பேரோட உருவமும் வந்து நிறைய ஒற்று போகுது. அவர் ஒரு பெரிய பக்தரு.
இவ்வளோ நேரம் இவர் தான் நினச்சிட்டு இருந்தாங்க.
பாருங்க, சந்தனம் குங்குமம் எல்லாத்தையும் வைக்கிறாரு அங்க சுவாமிக்கு. அது இல்லாம இந்த மக்களுக்கு வந்து இங்க வந்து சைவ சாப்பாடு இன்னைக்கு அவங்க வந்து உணவு வந்து இன்னொரு இடத்துல வந்து செஞ்சு வர்றதுக்கு இருக்கு. வந்த உடனே எல்லாருக்கும் வந்து பரிமாற போறாரு திரு சந்திரசேகரன் சுவாமிகள், மலேசியா.
ஐயா கொஞ்சம் தள்ளி தள்ளிங்கய்யா, சின்ன பையங்களே.
ஏய் எல்லாம் வந்துடுங்க. ஏய்.
குழந்தைகள் முதல் பெரியோர்கள் வரை எல்லாரும் வந்து ஆவலோட காத்து கொண்டு பார்த்து கொண்டு இருக்கின்றனர். இங்க ஐயாவும் வந்து பார்த்துட்டு இருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சி.